Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஈவினிங்க்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லா வகையான சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ஸ்நாக்ஸுக்கும் நம்ம பசங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். வாங்க இந்த கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நான் நல்லா தோல் சீவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு வைக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு உருளைக்கிழங்கோட கலர் வந்து மாறிடும். உருளைக்கிழங்கை நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேங்க. வட்ட ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல நீல பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரே பீசஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க, உருளைக்கிழங்குக்கு வந்து கலர் மாறாமல் இருக்கணுன்றக்காக. இப்போ இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துருக்கறனால அந்த தண்ணியோட கலர் வந்து நமக்கு மாறி இருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்குல இருக்க மாவு சத்து எல்லாமே நமக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ நல்லா இந்த தண்ணி வந்து கீழே ஊற்றிட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை உருளைக்கிழங்கு நல்லா ஒயிட் ஆகிற மாதிரி இந்த அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இதை வந்து நம்ம சுத்தமாக தண்ணி வடித்து எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போது வடித்து வச்ச உருளைக்கிழங்கை நம்ம நல்லா வந்து தண்ணி இல்லாமல் ட்ரை ஆக்கணுங்க. அதுக்கு நான் வந்து காட்டன் டவல் வந்து விரிச்சிருக்கேன். நீங்கள் கிச்சன் டிஷ்யூஸ் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல நல்லா உணரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நமக்கு நல்லா தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. சூப்பராக உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது எல்லா உருளைக்கிழங்கையும் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இனி நம்ம மசாலா பொருள் வந்து ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்குங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நிறத்துக்காக நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம சேர்த்த எல்லா மசாலாவையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம உருளைக்கிழங்கு இருந்தே கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி விடும், உப்பு சேர்த்துருக்கிறனால. இப்போ உருளைக்கிழங்குல மசாலா எல்லாமே நல்லா படுறது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. இனி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. வடச்சட்டியில் எண்ணெய் நல்லா சூடாயிட்ருக்குங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக அப்படியே சேர்த்திட வேணாங்க. உதிர்த்து விட்டு சேர்த்தா தான் உருளைக்கிழங்கு வந்து ஒன்றோட ஒன்று தனித்தனியாக இருக்குங்க. நம்ம அப்படியே மொத்தமாக போட்டோன்னா அப்படியே ஒட்டிக்கும். அதனால தான் இப்போது ரெண்டு பேட்சாக நான் வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கிறேங்க. கொஞ்சம் உருளைக்கிழங்கு மட்டும் இப்போ நான் சேர்த்திருக்கேன். சேர்த்த உடனே உருளைக்கிழங்கு வந்து நம்ம திருப்பி விட வேணாங்க. மசாலா எல்லாமே நல்லா உதிர்ந்துரும். ஒரு நாலு நிமிஷம் போல் ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கை இன்னொரு சைடு பரட்டி விட்டுறலாங்க. எண்ணெயோட சலசலப்பும் நமக்கு கொஞ்சம் அடங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம் உருளைக்கிழங்க. நமக்கு இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டுங்க ஒரு நாலு நிமிஷம் போல். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு நமக்கு நல்லா அடங்கிருச்சு இன்னொரு சைடும். இப்போ உருளைக்கிழங்கை எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், மீதம் இருக்க எல்லா உருளைக்கிழங்கையும் சூப்பராக வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துகிட்டு அதையும் வந்து உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸோடு சேர்த்துக்கிட்டேங்க. அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு சிப்ஸு வந்து ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் சாதம், எல்லா விதமான வெரைட்டி ரைஸு, சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கும் இந்த உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.